யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தியுள்ளவனென்று எண்ணினால் அவனுடைய தேவபக்தி வீணா இருக்கும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. பார்க்கும்போது அப்ப என்ன சொல்றாருன்னா, தன் நாவை அடக்காமல் ஒருத்தன் வந்து அது ஒரு தன் நாவை அடக்காமல் நான் தேவ பக்தி உள்ளவன், கர்த்தரோடு இருக்கிறேன், கர்த்தரோடு பேசிட்டு இருக்காரு, நான் கர்த்தரோடு பேசிட்டு சொன்னால் வேதம் சொல்லுது அவனோட தேவ பக்தி வீணா இருக்கும். அது எல்லாமே பொய்யும் வீணா இருக்கும்னு வேதம் சொல்லுது. ஏன்னா இந்த வேளையில அநேக ஜனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலுமே இந்த வாய் ஒரு வீழ்ச்சியாக இருந்திருக்கும். வாயின் வார்த்தையினால அது வீழ்ச்சியா இருந்திருக்கும். இந்த நாவை அடக்காமல் போனால் வீழ்ச்சியா இருந்திருக்கும். இந்த வேளையில நம்மளும் இது அப்படிதாவது வாயின் வார்த்தையினாலே பாவம் செஞ்சு நாவை அடக்காமல் இருந்து போனால் இந்த வேளையில கர்த்தர்ட்ட நம்ம ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். ஒவ்வொரு அவயங்களும் கர்த்தருடைய சமூகத்துல அர்ப்பணிப்போம். விசேஷமாக நாவை அர்ப்பணிப்போம். ஒரு அர்ப்பணித்து தேவையில்லாத எந்த வார்த்தையும், தேவையில்லாத எந்த வார்த்தையும் பேசாதபடியும், அசுத்த வார்த்தை, தேவ தூஷண வார்த்தை, எல்லா வார்த்தையும் ஒதுக்கி வச்சு தேவனுக்கு பிரியமான வார்த்தையை, விசுவாச வார்த்தை, பரிசுத்த வார்த்தையை, ஒரு ஆறுதலின் வார்த்தையை மாத்திரம் பேச நம்ம அர்ப்பணிப்போம். இந்த உலகத்தில் எல்லாவற்றிலும் தேவன் சாட்சி பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.